பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்க சர்க்குரு ஞான வள்ளல் திருப்பாதம்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சத்குரு ஞான வள்ளல் திருப்பாதம். ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
தெய்வம் மண்ணிலே வந்தது, அது தெற்கு மலையிலே நின்றது. பாமர வேடம் கொண்டது, என் பக்தி வலையிலே விழுந்தது.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்க சர்க்குரு ஞான வள்ளல் திருப்பாதம்.
சிக்கென்று பிடித்தேன் குரு பாதம், எங்கள் சத்குரு ஞான வள்ளல் திருப்பாதம். ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
கந்தல் உடுத்தியும் அலைகிறான், அவன் கண்ணுக்கு அசடாய் தெரிகிறான். மறைந்து வாழவே நினைக்கிறான், அவன் மகிமை அறிந்தால் சிரிக்கிறான்.
ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான் ஜெய் பகவான் ஸ்ரீ ஜெய் பகவான்.
வணக்கம். நான் ஸ்ரீ முத்துகிருஷ்ணசுவாமி ஜீவ சமாதி மடாலயத்திலிருந்து பேசுகிறேன். இது வந்து பெரிய பழமையான கோவில், ஜீவசமாதி. இந்த சமாதியை பொறுத்த வரையும் தமிழ்நாட்டிலே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, எல்லா இடத்துலையும் ஜீவசமாதி இருக்குது, போகுது, எல்லாம் இருக்குது. பட் ஏன் இங்கே ஒரு அரிய ஜீவசமாதின்னு சொன்னால், சமாதி ஆனவங்க எல்லாருமே ராகவேந்திரா எடுத்துங்க, ராம எல்லாருமே எடுத்துங்க, தனக்கு மட்டும்தான் சமாதி அமைச்சுக்கிறாங்களே தவிர தன்னுடைய மனைவி விட்டுட்டாங்க, தன்னை கூட இந்த பணி செய்வனை விட்டுட்டாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. இவர் சமாதி ஆனதோட அவர் தன் மனைவிக்கும் சமாதி ஏற்படுத்தினாரு, தான் கூட பணி புரிஞ்ச சிஷ்யாளுக்கும் சமாதி கொடுத்தாரு. அவர் தன் கூட இருந்த நாய் அதுதான் ஒரு சமாதி ஏற்படுத்தியிருக்கிறார். அதால் இந்த கோவில் வந்து பெரிய விசேஷமான கோவில். நீங்க நினைத்த காரியங்கள் கண்டிப்பா நிறைவேறும். அதுக்காக நான் நினைச்ச காரியம் நிறைவேறும்னா நல்ல காரியங்கள் மட்டும்தான். நான் இவனை பண்ணலாம், இது பண்ணலாம், இது பண்ணலாம், அதுக்கெல்லாம் இடம் கூட சேர்க்க முதல்ல சேர்க்க மாட்டார். நீங்க வந்ததே பெரிய காரியம். ஆனா இங்க வந்து வந்து முத முத ஆரம்பிச்சு எல்லாருமே சுபிட்சமா நல்லா இருப்பாங்க. இது பழமையான ஜீவசமாதி. இவர் பிறந்த கூட நான் பொன்னேரி அடுத்த நான் வரலையா எனக்கு? பொன்னேரத்தி பெரியபாளையம் பக்க தண்டலம் கிராம பக்கத்துல தேர்வாய் கண்டிகை கிராமம். அந்த தேர்வாய் கண்டிகை கிராமத்துல தான் அவர் பிறந்தாரு, வளர்ந்தார். ஏன் இங்க திருவத்தூர்ல சமாதி ஆனான்னு கேட்டீங்கன்னா, திருவத்தூர் தான் சமாதிக்கு விசேஷமான இடம். ரெண்டாவது மட்டும் கடலோர பகுதி. எல்லா சமாதியும் நம்ம பட்டினத்தார் இருக்குங்க, ராமலிங்க அடியார் இருக்குங்க. இங்க இருக்க சமாதி அது எல்லாம் கிழக்க பார்த்து தான் இருக்கும். எல்லாமே வந்து கடல் பார்த்து தான் இருக்கும். அதான் அங்க பெரிய விசேஷம். இவர் வந்து ஊர்ல தான் இருந்தார். அங்க வந்து கணத்துல தான் ஜெபம் பண்ணுவார். கணத்துல தான் ஜெபம் பண்ணார். அவர் பெரிய சித்த வைத்தியர், சித்துல அருமையான வைத்தியர் அவர். அந்த காலத்திலே சித்த வைத்தியத்துல வந்து அவர் வந்து அன்பில் இப்ப ஃப்ரீயா தான் பண்ணார். இடத்துல மக்களுக்கு காசுக்கு அதிகமாகல. ஒரு அன்னதான பிரியர். இவர் ஒரு சம்பாதிக்க யாரு கூடவே காசு அன்னதானம் காசு செலவு பண்ணுவார் தவிர மற்ற காரியம் கிடையாது. அதான் இங்க வேலைக்காம பெரும்பாலும் அன்னதானம் பண்ணி வேலைக்காம பௌர்ணமி சில அந்நாட்கள் இப்போ மலேசியாவில் நம்பருக்கு ஃபோன் பண்றாரு. அவர் பிள்ளைங்களுக்கு படிக்கணும், அதெல்லாம் பணம் எக்ஸாம் படிச்சா நல்லா தேர்வு பண்றாரு. அது தொலைத்தொடர்பு தான் பண்றாரு. நாங்கள் அதுக்கு ஏற்றுட்டு அவருக்கு முழுமையாக கொடுத்து அவருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணி அவர் குழந்தைய நல்லா படிப்பெல்லாம் செய்யணும் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சமாதி ஆகி 175 ஆண்டு ஆகுது. இந்த ஆடி மாதம் புரட்டாதி நட்சத்திரம் வந்தால் 176 வருடம் ஆகும். புரட்டாதி நட்சத்திரம் சமாதி ஆனாரு ஆடி மாதம். அப்போ விசேஷமா அந்த குருவியம் நடக்கும். இது எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமை பௌர்ணமி பிரதோஷ நாள் வர 8ஆம் தேதி மார்ச் 8 மகா சிவராத்திரி வருது. அதுக்கு முன்னாடி விசேஷமா விடிய விடிய 5 கால பூஜை பண்ணி சிறப்பாக அன்னதானத்தோட நடத்துறோம்.
ஐயா, இங்க வந்திருக்கவங்க குறை எதனா உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அவங்க வர்றவங்களே குறைகள் தான் வராங்க. பொதுப்படியாக மக்கள் வந்து குறைகள் கட்சியா கோவிலுக்கு வருவாங்க, அது இயல்பு இல்லையா? குறையில்லாத யாரும் வர்றது கிடையாது. ஏதாவது ஒரு மனசுல நிறைய இருக்கும், குறை இருக்கும். இங்க வந்தவங்களுக்கு 100க்கு 100 நிறைவடைஞ்சு போயிடலாம். 100க்கு 100.
அதுல எதனா ஒன்று சொல்ல முடியுமா?
எவ்வளவோ காரியம் சொல்ல, ஒன்று ரெண்டு எல்லாரும் எல்லாம் என்ன எவ்வளவோ காரியங்கள். அதான் ஒவ்வொருத்தர் பேர்லாம் சொல்ல முடியாது. எவ்வளோ காரியங்கள் நீங்க ஒரு நினைச்சிருக்கீங்க காரியம். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த தொழில் முதல்ல அம்மா சொன்னாங்க, முதல்ல நீங்க தான் ஆரம்பிச்சுக்கிறோம், இங்க தான் இந்த தொழிலை ஆரம்பிக்கிறோம் சொன்னாங்க இல்லைங்களா? உங்களுக்கு அதை வந்துருச்சு. உங்களுக்கு நான் நேரம் நல்ல காலம் வந்துருச்சாலும் இங்க வரீங்க இல்லை. எவ்வளவு திருவத்தூர் எவ்வளவு கோயில் இருக்குது, அரியசெல்லாம் ஜீவசமாதி அரியசா கோவில் இருக்கு, ஏன் அங்க போல உங்களுக்கு என்ன வரல? இந்த ஜீவசமாதி முதல்ல எப்பவுமே கடவுள் பெறுதல்ல, இவங்க சொல்லி அனுப்பணும். ஜீவசமாதி அவங்க சொல்லி சிபாரிசு பண்றவங்களுக்கு, என் பக்தன் வரா நல்லா பாத்துக்கோ, அவன் கேட்கறது கூட இவர் யார் சொல்றதோ இவர் தான் சொல்லணும். அதான் முறை. முதல்ல ஜீவசமாதி யார் சட்டம் பண்ற ஆளு கிடையாது, உங்களுக்கு தெரியும். யாருமே சட்டம் பண்ண அதை போட என்ன சமாதி என்ன அதான் நினைப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது, மக்கள் ரொம்ப மாறிட்டாங்க.
இப்போ முதல் முதல் தீபாவளி ஜீவசமாதி தான் வராங்க, அவங்க உத்தரவு தான் போறாங்க. அது மாதிரி நீங்க என்ன காரியம் நிச்சயம் தான், உதாரணம் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். எவ்வளவு கோயில் விட்டு வரீங்க இல்லையா? அம்மா வந்தவங்க சொன்னாங்க, இங்கதான் முதல் முதல்ல பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக நீங்க நினைச்ச காரியம் ஜெயாவும் நல்லது நடக்கும். எல்லாருக்கும் எவ்வளவு பேர் யாரு ஏன் ஒன்றும் சின்ன உதாரணம், மலேசியா இருக்கார், ஒரே முறை தான் அவங்க வந்திருக்காரு, ஒரே டைம் வந்திருக்காரு வரதுக்கு. அவர் ரெகுலரா அவர் பசங்க படிப்புக்கு அவருக்கு ரெகுலரா அன்னதானம் பண்றாரு. மகாசேகர் இன்னும் அன்னதானம் அவரே பண்றாரு. பணம் அனுப்பிச்சாரு, ஃப்ரீயா நாங்கள் பண்றது இல்லை, ஃப்ரீயா இப்போ பண்ண முடியுமா அந்த காலத்துல? அதுக்கு ஒவ்வொரு வாரமா 2 மாசம் மாசம் 3000 ரூபாய், 2 மாசம் 3000 அனுப்பிச்சுக்காரு. அவருக்கு அவரு எல்லாம் இப்ப அவர் சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாரு போன் பண்ணி, நான் மட்டும் இல்லையா, இனிமேல் மலேசிய நண்பர்கள் தான் அவங்க அந்த படத்துக்கு போடுவாங்க ஐயா, பூஜை பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க என்று. அது பெரிய மகிழ்ச்சி தானே. பணம் கொடுத்ததுதான் மகிழ்ச்சி கிடையாது, அவங்க 4 பேர் சொல்றதுதான் மகிழ்ச்சி, எங்களுக்கு மகிழ்ச்சி. அது மாதிரி வேற ஒரு சந்தேகம் கேளுங்க.
நம்ம கோவிலுக்கு வரணும்னா எந்த
நம்ம கோயில் ஹைகோர்ட் இறங்கலாம் ஐயா. ஹைகோர்ட் வந்து நம்ம 4 மரத்தாண்டி இறக்கிடுவாங்க, மரத்தாண்டியே ஸ்டாப் இருக்கு இறக்கிடுவாங்க.
ஸ்டாப்புக்கு என்ன பேர் ஐயா?
இதை வந்து எல்லம்மன் கோயிலில் கேட்கலாம், காளையார்பேட்டை மார்க்கெட்னு கேட்கலாம். அந்த பக்கத்தில் எல்லம்மன் கோயில், இது காளையார்பேட்டை மார்க்கெட்.
நீங்க எப்படா உட்கார்ந்து சொல்லுவா ஐயா வர்றது போறது
எனக்கு பல முறை வரல. சமீபத்தில் இந்த கோவில் வந்து கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணணும். இந்த கோயில் முதல்ல எப்படி இருந்ததுன்னா ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போதான் புதுப்பிச்சோம், புதுப்பிச்சு ஒரு மாதம் ஆகலை. அப்போ எனக்கு வந்து சொல்றாரு, சில திட்டங்கள் சொல்றாரு, எங்களுக்கு இந்த மடம் எப்படி செய்யணும், எப்படி ஆல்ட்ரு பண்ணலாம் தெரியாது. அவ்வளோ அனுபவம் நம்மள சிவில், அவ்வளோ சிவில் ஒர்க் தெரிஞ்சாலும் அவ்வளோ அனுபவம் கிடையாது. இது இப்படிதான் பண்ணார். அவர் ஒரு 3 மணிக்கு எழுப்பார். நான் கண்ட அதிசயம் எழுப்பார். ஏன்டா அப்படி பண்ற, இப்படி பண்ணு அறிவுரை கூறுவார். நான் கண்ட பெரிய எனக்கு கொடுப்பேன் சொல்லுவார், ஏன் தப்பு பண்ற, இந்த கோவில் 3 3 ஆரம்பிச்சு இடிச்சு இடிச்சதான் ஆல்ரெடி, ஏன் தப்பு பண்ற, இப்படி பண்ணு. முதல்ல கொரோனா விடுற மாதிரி ஐடியா கிடையாது, ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணுற ஐடியா இருந்தது. ஏன் இப்படி பண்ற, இப்படி பண்ணாது, இப்படி பண்ணு, ஏன்னா மக்கள் பார்க்கணும். எனக்கு இந்த சூரிய ஒளி ஏன் சமாதியான, இந்த சூரிய ஒளி என் மேல படம், விடிய காலம் சூரிய ஒளி அவர் மேல படம், அது மாதிரி மாற்றி மாற்றி கட்டணும். இப்போதான் போன மாசம் தான் பூஜை நிறைவு பூஜை முடிஞ்சது. நல்லா வழி காட்டுவாரு, நம்மளை கடைசி நேரத்தில் காப்பாற்றுவாரு. நம்ம தெரியும்னாடா கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு வரோம், ஒண்ணுமே செய்யலையே எண்ணுவாங்க. கடைசி நேரத்தில் நிற்பார். அது மாதிரி பல உதாரணம் என்னால் சொல்ல முடியும். கடைசி நேரத்துல உங்களை காப்பாற்றுவார்.
ஈடுபாடு வந்து அவர் நம்மளே யாருமே கேட்கணும். ஓ வயசு வந்து பேசுறாங்க, ஏன் பேசுறாங்க, அவங்க எல்லாம் ஒரு எவ்வளோ விஷயம் கலவுலன்னு போறோம். இந்த மாதிரி நம்பி நீங்க நம்பி வந்தீங்க. அம்மா நம்ம வந்தோம் நம்ம சொன்னாங்க, ஐயா முத முத எடுக்கணும், இங்கே தான் எடுக்கணும், என்ன முண்டாக்கிட்டா இருப்பாரு. அதே பெரிய சாதனம் தானே
வீடியோ பாக்குற பொதுமக்களுக்கு என்ன தெரிவிக்கப்படுது?
சார். அந்த மரத்துக்கு வரணும், சிவசாமிக்கு வரணும், எல்லாம் நல்லா ஆட்சி பண்ணணும், உடல் நலமோட்டம் வரணும். லட்சம் கோடிகள்லாம் தேவையில்லை. இங்க வந்தா உடல் போச்சு, இந்த கோயிலுக்கு போனேன், விபூதி வச்சேன், இந்த உடல்ல சரியா போச்சுன்னு சொல்லணும். அதான் எனக்கு தேவை. உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். அப்புறம் தான் பணம் எல்லாம். பணம் சம்பாரிச்சு தான் பணம். உடல் போச்சுன்னா சம்பாதிக்க முடியாது, முடியுமா? உடல் ஆரோக்கியம் தான், அவர் உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆனா ஒரு சித்த வைத்தியர், அழகா ஒரு நம்பி அவருக்கு 20 லட்சம் விபூதி வச்சாலும் போதும். அதுக்காக காணிக்க சிலர் எல்லாம் மரத்துல போனா காணிக்க கேட்பாங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை, 1000 ரூபாய் கொடு, 500 ரூபாய் கொடு, நான் இன்னும் மந்திரம் பண்ணல, இது புரியல, கடை வீரம் போறேன், இதெல்லாம் சொன்னாலே ஆகாது. இது சொன்னாலே அவருக்கு ஆகாது. நம்மளால விபூதி கொடு, அவரே செய்யணும்னு நினைச்சு அவங்களே தான் செய்யட்டும். அதே எதுவுமே கம்பல்சரி கிடையாது. ஒன்று சின்ன உதாரணம், ஒரு அம்மா வந்தாங்க கோவிலுக்கு. நாங்கள் இந்த கிரானைட் கல் போடுறோம்னா அந்த ஐடியா எங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா அது எல்லாம் பல லட்சம் ஆகும், ரூபான்றவெல்லாம் ஆகுது மாதிரிகள் தெரியாது. சும்மா செய்தோம். ஏன் அதுவும் ஏன் செய்தோம்னா, மழை வந்தால் தண்ணி ஃபுல்லாக வந்துடும், இவ்வளோ ஃபுல்லாக நனைஞ்சிடும். அதுக்காக தான் மனுஷன் ரொம்ப நாளாக திட்டம், இது பண்ணணும், இது மரத்தை ஏற்றணும் ஏற்றணும். ஒரு அம்மா இங்கே வந்தாங்க, இங்கே தான் உட்காந்தாங்க. உட்காந்தோன்னே அப்ப மரம் சின்ன ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன பண்ண போறேன், மழை வருதுமா, அதுக்கு ஒரு 4 அடி தூக்கலான்னு இருக்கிறோம். சரி சொல்லிட்டு அந்த மாதிரி நான் டக்குன்னு இதுக்கு என்ன கிரானைட் கல்ல நான் வாங்கி தரதாங்க, நான் கோரிக்கை வைக்கல. அந்த மாதிரி வந்து அம்மா சொன்னா, நான் என்ன கல் வேணாலும் வாங்கி கொடுத்து சொன்னாங்க சார். நான் கேட்டுக்கினேன். ஒருத்தர் யாருமே சொன்னும்போது என்னமோ சொல்றாங்கன்றதுக்காக நான் எனக்கு உடனே ஏற்றுக்கிற பங்கு எனக்கு கிடையாது. ஏன்னா இது மாதிரி பல சொல்லுவாங்க, அவங்களுக்கு முடியாது, சொல்றது நல்லா இருக்கும், சொல்லிட்ட பிறகு நொந்து போவாங்க. அவர் செய்யும்போது அவங்க குறை சொல்ல முடியாது. நான் சில்லறை வெள்ளம் முடிச்சிட்டேன். ஹைட் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். சரி அவங்க சொன்னாங்களே, அதுக்காக நம்ம சொல்லி பார்ப்போம் இல்லையா, அதான் மரியாதை. அம்மா அது மாதிரி வேலைலாம் முடிஞ்சிச்சுமா, நீங்க ரொம்ப கல்லு தரேன் நீங்களே, எப்போ இல்லை முதல்ல வேலை ஒரு 10 நாள்ல முடிஞ்சிடும், அதுக்கு கொடுமான்னு. நீங்க போய் நினைச்சீங்க, 3 நாளுக்கு ஃபோன் பண்றாங்க, விடிகாலை 6 மணிக்கு உங்க லோடு உங்க மரத்து வாசல் நிற்கிறது இறக்கிங்கண்ணா, உங்க மரத்து வாசல்ல லோடு நிற்கிறது இறக்கிங்க. அதுக்கு மட்டும் இல்லை சொல்லிட்டு அந்த மாதிரி இங்க வந்து சைட்ல பார்த்து இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அப்படி செய்யணும் ஐடியா கொடுத்து அது பெரிய கிட்டத்தட்ட கல் 2 லட்சம் மேல ஆகும். அது இன்னொரு நண்பர் அவர் சிலையா கொடுத்து நண்பர் கல் கொடுத்தாரு, நீங்க லேபிங் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டாரு. நீங்க லேபிங் அதுக்கு என்ன பண்ணிடுறேன், 40,000 ரூபாய் லேபிங்.
அவர் பண்ணி கொடுத்தாரு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க அவங்க எடுத்து நம்ம கேட்கறது கிடையாது, அவங்களே அந்த எடுத்துப்பாங்க, செய்வாங்க, போவாங்க, வருவாங்க. அப்படிதான் அந்த மத்திய மற்ற சார்பில் நடந்துருது. யாரும் எதுக்கு இது கொடுங்க, அது கொடுங்க, அது கொடுங்க, மந்திரம் தரேன், எலுமிச்சம் மந்திரத்தை தரேன், எலுமிச்சம் மந்திரம் தருவோம், அவரே வச்சு கொடுப்போம். அதுக்காக காணிக்கை எல்லாம் நாங்கள் வாங்குறது கிடையாது. நீங்க கூட ப்ரே பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, அம்மா உட்காந்து ப்ரே பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல காரியம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவங்களாம் செய்யறாங்கன்னா இது நான் பல சம்பளம் தர்றதை கூலி தர்றது கிடையாது. இந்த மாதிரிலாம் செய்யறாங்கன்னா வேலையை விட்டு வந்து செஞ்சுட்டு போறாங்க ஒவ்வொரு வேலைக்கு தர்றோம். இவங்க எங்கள் மருமக என்ன அது மாதிரி வருவாங்க போவாங்க. எல்லாம் எல்லாத்துக்கும் காணிக்கை தருவோம், சம்பளம் தருவோம், கொடுக்குறீங்களா மட்டும் கொடுங்க, அவ்வளோ. இன்னைக்கு இவ்வளோ தான் தரணும், இவ்வளோ தான் தரணும் கேட்க தர்றாங்க. அவங்களே வர்றாங்க, அவங்க காரியம் முடியுது, நல்லதாக முடியுது. அதுவும் எனக்கு என்ன பண்ணி கேட்க மாட்டேன். அவங்க ஏதாவது பெரிய மனசுல தான் நல்லது நினைச்சு கெட்டது நினைச்சிருப்பாங்க. நல்லது நினைச்சா ஜெயாவோ வராங்க. அதான் நீங்கள் வந்துக்கிறீங்க, இந்த நிகழ்ச்சி உங்க தொடர்பு நல்லா அமையணும், எல்லா கோவிலும் இருக்கணும், எல்லாருக்கும் நீங்கள் சொல்லணும்.
இப்ப அவரோட சிஷ்யன் பேரு
அவர் சீனிவாசலு, சீனிவாசலு, சீனிவாசல்.
தாயார்.
அவர் தாயரம்மா அமணி அம்மாள். அவர் பேர் முத்துகிருஷ்ண ஐயா. லாஸ்ட்ல பைரவர். பைரவர் தான் நம்ம நாயகன் இல்லையா, பைரவர்.
நீங்க எல்லாமே ஒரே நாள்ல ஜீவ சமாதியானாங்க.
இல்ல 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 சொல்லுவார் அவர். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஜீவ சமாதி. அடுத்து சொல்லுவார், இந்த காலகட்டத்தில் நம்ம சமாதி ஆயிடுவாங்க, இந்த காலகட்டத்தில் சிஷ்யால சமாதி ஆயிடுவாங்க.
இவங்களுக்கு குரு பூஜைன்னா வெறும் ஐயாவுக்கு மட்டும் குரு பூஜை.
ஐயாக்கு மட்டும்தான்.
என்னைக்கு ஐயா வருது குரு பூஜை?
ஆடி மாசம் புரட்டாதி நட்சத்திரம் வரும்.
ஆடி மாசம்.
அவர் புரட்டாதி நட்சத்திரத்துல தான் மத்தியானம் 12 மணிக்கு சமாதி ஆனார். கரெக்டாக 12, அந்த கரெக்டாக 12 மணிக்கு ஷார்ப்பாக பண்ணிடுவோம். யார் வராங்க இல்லை இல்லைங்க. அன்னைக்கு ஒரு அந்த 1500 2000 பேருக்கு சாப்பாடு போடுவோம். வார வாரம் சாப்பாடு போடுவோம். நீங்களும் பார்த்தீங்களா, வார வாரம் போடுவோம்.